இது kbs கிரியேஷனோட கதை நேரம். என்ன கதை கேட்க ரெடியா? அத்தையும் கதை சொல்ல தயார். கதையின் தலைப்பு மதிநுட்பம். என் புள்ள மாதவன் படு சுட்டி கெட்டிக்காரன். அப்புறம் அதானே, ஏன் அதோட நிறுத்துன, இன்னும் சொல்லு. என்னங்கடி என் பிள்ளைக்கு என்ன குறைச்ச? நாங்களும் அதையே தான் சொல்றோம். என்ன குறைச்ச உன் பிள்ளைக்கு? வாலு வாலு அறந்த வாலு. கொஞ்சம் குறும்பு அதிகம், அதுக்காக கொஞ்சம் இல்லக்கா ரொம்ப அதிகம். விடுமுறைக்கு கிராமத்தில் மாமியார் வீட்டில் கூடிய நகரத்து மருமகள்கள் மூவரும் அந்த குடும்பத்தின் ஒற்றை ஆண் வாரிசான மாதவனை பற்றித்தான் இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருந்தனர். என் பொண்ணு மாலதி ஒரு வாரமா அழுது அடம் பிடிச்சு பொம்மை வாங்கி 10 நிமிஷம் கூட அதை வச்சு விளையாடல. அதுக்குள்ள புடுங்கிட்டு ஓடிட்டான். அவளை சமாதானப்படுத்த அரை நாள் ஆயிருச்சு எனக்கு என்றாள் சங்கீதா. விடுடி, பிள்ளைங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க. ஆமாக்கா, கிராமத்துல வந்ததுல இருந்து பட்டம் விடணும் பட்டம் விடணும்னு பிள்ளைங்க ஆசைப்பட்டு ராவெல்லாம் கண்ணை முழிச்சு பட்டம் செஞ்சு பறக்க விட்டுதுங்க. இந்த மாதவன் ஒரே நொடியில பட்டத்தோட நூலை அறுத்துட்டு ஓடிட்டான். பாவம் பிள்ளைங்க அழுதுட்டே வந்ததுங்க என்றாள் மூன்றாவது மருமகள் ராதிகா. அட, இது கூட பரவாயில்ல, அத்தை ஆசாசையா டவுனுக்கு வரும்போது லவ் பேர்ட்ஸ வாங்கிட்டு வந்து குழந்தை மாதிரி பார்த்து பார்த்து வளர்த்துட்டு இருந்தாங்க. அத திறந்து விட்டுட்டான். இது கூட பரவாயில்லக்கா, அன்னைக்கு நீங்கெல்லாம் குளத்தங்கரைக்கு துணி துவைக்க போயிட்டீங்க, நான் மட்டும் தனியா சமைச்சிட்டு இருந்தேன். சும்மா சும்மா காலிங் பெல் அழுத்திட்டு ஓடிட்டான். அடுக்கலைக்கும் கூடத்துக்கும் நடந்து நடந்து காலே ஒஞ்சிருச்சு. சரி, இந்த படவாத்தான் இருப்பான்னு நினைச்சு விட்டுட்டேன். கடைசியா மாமா வந்திருக்காரு. அவரும் பெல்ல அடிச்சு அடிச்சு பார்த்துட்டு பாவம் திண்ணையிலேயே படுத்து தூங்கிட்டாரு என்றாள் ராதிகா. அது மட்டும் இல்லடி, 2 நாளைக்கு முன்ன கருக்கல்ல கொல்லைக்கு போன மாமா பொழுது சாயத்தான் வந்தாரு. வந்தவரு ஒரு வாய் கஞ்சி கூட குடிக்கல. கலப்பா இருக்குன்னு அப்படியே கைத்து கட்டிலேயே படுத்து தூங்கிட்டாரு. அவரு மேல ரப்பர் பாம்பை போட்டு பயமுறுத்தி எழுப்பி விட்டுட்டாண்டி. ராதிகாவும் சங்கீதாவும் மாதவன் மீது மாறி மாறி இவ்வாறாக புகார் மனு வாசித்ததில் பிரேமாவின் முகம் வாட்டமடைந்தது. என்னதான் இருந்தாலும் பெற்றவள் ஆயிற்றே, தன் பிள்ளையை பற்றி அடுக்கடுக்காய் குறை சொன்னால் அவள்தான் என்ன செய்வாள்? அவர்கள் சொல்வது உண்மைதான். பிரேமாவின் முகம் வாடியதைக் கண்ட ஓரகதிகள் இருவரும், என்னக்கா ஒரு மாதிரி ஆயிட்டீங்க என்றனர். ஒன்னுல்ல ஒன்னுல்ல என்று சொல்லி சமாளித்தாள்.
ஆனா ஒண்ணுக்கா, சும்மா சொல்லக்கூடாது, மாதவன் படிப்புன்னு வந்துட்டா அவ்வளோ சமத்து. ஆமா, மாதவன் எங்கக்கா? பிள்ளைங்க எல்லாம் இங்கதான் விளையாடுதுங்க, மாதவனை காணும் என்று ராதிகா கேட்க, அவன் லைப்ரரி வரைக்கும் போயிருக்கான் ராதிகா. ஒரு நாளைக்கு ஒரு புக்கையாவது படிச்சிருவான். ஊர்ல இருந்து கொண்டு வந்த புக்கையெல்லாம் படிச்சு முடிச்சிட்டான். அதான் மாமாவை கூட்டிட்டு இந்த ஊரு லைப்ரரிக்கு போயிருக்கான் என்றாள் பிரேமா. ஓ, இப்படியெல்லாம் படிக்கிறதுனாலதான் இன்ஜினியரிங் படிக்கிற பிள்ளைங்களுக்கே 8வது படிக்கிற நம்ம மாதவன் கிளாஸ் எடுக்கிறான் போல. என்னக்கா இன்னும் முகம் வாடியே இருக்கு? மாதவனை பத்தி பெருமையா தானே சொல்றோம். இந்த குறும்பு சேட்டையெல்லாம் வளர்ற வரைக்கும் தான்க்கா, அப்புறம் வளர்ந்துட்டானா தன்னால போயிருங்கக்கா. இதுக்கு போய் ஏன் இவ்ளோ வருத்தப்படுறீங்க என்றாள் சங்கீதா. அதெல்லாம் சரிதான் சங்கீதா, இவன் கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒண்ணும் இல்லாத விஷயத்துக்கு உயிர் கொடுத்து உழவை விட்டுட்டு ஓரமா நின்னு ஒன்னும் தெரியாத புள்ள மாதிரி சிரிச்சிட்டு இருப்பான். போன வாரம் இப்படித்தான் அவங்க சயின்ஸ் டீச்சர் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது ராஜேஷ்னு ஒரு பையன் பாடத்தை கவனிக்காம ஏதோ குறும்பு செஞ்சுட்டு இருந்திருக்கான். கடுப்பான டீச்சர் அவனை கையில இருந்த கம்பால ஒரு தட்டு தட்டிட்டாங்க. அடுத்த நாள் வழக்கம் போல அவங்க கிளாஸ் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்ப தண்ணி குடிக்க போன மாதவன் கிளாஸுக்கு லேட்டா போயிருக்கான். ஏண்டா லேட்டுன்னு மிஸ் கேட்க, மிஸ் ஹெச்எம் ரூம் வாசல்ல ஊரே திரண்டிருக்கு. நேத்து நீங்க ராஜேஷ அடிச்சீங்க இல்ல, அவனோட அப்பா தான் ஊர் தலைவர். அவரு தலைமையில நம்ம ஸ்கூலுக்கு பெரிய படையே வந்திருக்கு. அவரு வேற ரொம்ப கோபமா இருந்தாரு. எல்லாரும் ஒரே காரசாரமா பேசிட்டு இருந்தாங்க மிஸ் அப்படின்னு சொல்லியிருக்கான். இத கேட்டுட்டு இருந்த பக்கத்து கிளாஸ் பிள்ளைங்க சயின்ஸ் மிஸ் தான் ராஜேஷ் அடிச்சாங்களான்னு ஒருத்தன் சொல்ல, அடிச்சதுல ரத்தமே வந்துருச்சான்னு இன்னொருத்தன் சொல்ல, கையே உடஞ்சிருச்சான், மாவு கட்டு போட்டிருக்காங்களாம், கை கூடுறதே கஷ்டமா, நாளைக்கு ஆபரேஷனா அப்படின்னு ஒவ்வொருத்தனும் ஒவ்வொன்னு சொல்ல சொல்ல பாவம் அந்த டீச்சர் அரண்டு போயிட்டாங்களாம். அந்த நேரம் பார்த்து பியூன் வேற, மேடம் ஹெச்எம் சார் உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னாருன்னு சொல்லியிருக்கான். என்னாக போகுதோ ஏதாக போகுதோன்னு பயத்தோடவே ஹெச்எம் பார்க்க போயிருக்காங்க அந்த சயின்ஸ் டீச்சர். ரூம் வாசல்ல 7-8 பேரு ஊர்க்காரங்க, பெரிய பெரிய மீசையோட. உள்ள ஹெச்எம் சாருக்கு நேரா ராஜேஷோட அப்பா, இன்னும் ஒரு 5-6 பேர் வேற இருந்திருக்காங்க. அவங்களுக்கு பிபியே எகிரிடுச்சான். என்ன சார் வர சொன்னீங்களாமேன்னு அந்த டீச்சர் கேட்க, வாங்க மேடம் உட்காருங்க, இவருதான் நம்ம ஊர் தலைவர் முருகையன். நம்ம ஸ்கூல்ல படிக்கிற 10 பிள்ளைங்களோட படிப்பு செலவை அவரு ஏத்துக்கிறாராம். சோ நல்லா படிக்கிற தாயையோ தகப்பனையோ இழந்த அல்லது ரொம்ப பண கஷ்டத்துல இருக்கிற 10 பேரை தேர்வு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி இருக்காரு ஹெச்எம்.
அப்பாடா, அவ்வளவுதானா அப்படின்னு அப்பதான் அவங்களுக்கு நிம்மதி பெருமூச்சே வந்துச்சாம். மாதவனோட அப்பா ரேங்க் கார்டு வாங்க போகும்போது எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க அந்த டீச்சர். அவனை எப்படித்தான் திருத்துறதுன்னே தெரியல என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தாள் பிரேமா. இவற்றையெல்லாம் கூடத்தில் படுத்தபடி கேட்டுக்கொண்டிருந்த இவர்களின் மாமியார் ஜெயகாந்தி, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதுக்கு போய் இவ்ளோ வருத்தப்படுற, நீ போய் மாதவனை நான் கூப்பிட்டேன்னு கூப்பிடு என்று சொன்னார். மாதவன், ஆச்சி கூப்பிட்டீங்களா என்று கேட்டுக்கொண்டே வந்தான். வாடா கண்ணு, ஆச்சிக்கு ஒரு ஒத்தாசை பண்றியா? சொல்லடி தங்கம். சொல்லுங்க ஆச்சி, செய்யறேன். லட்டு, அதோ பாரு, அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வாடாம்மா என்று சொல்ல, கேழ்வரகு இருக்கு பாட்டி, அடை சுட போறீங்களா என்றான் மாதவன். ஆமாம்பா, இங்க கொண்டு வா. நான் சொல்றத ஏன் எதுக்குன்னு கேட்காம அப்படியே செய்யணும், செய்வியா என்றாள் ஜெயகாந்தி பாட்டி. சொல்லுங்க ஆச்சி, செய்யறேன். உனக்கு 1 மணி நேரம் அவகாசம். இந்த கேழ்வரக கூட முழுக்க பரப்பணும், தரையே கண்ணுக்கு தெரியக்கூடாது என்றார். தரையிலையா? விரிப்பு எதுவும் வேண்டாமா? ஓ, ஈரம் இருக்கா? இதுக்கு போய் 1 மணி நேரம் எதுக்கு பாட்டி என்று சொல்லி விசிறி அடித்தான். ஒரே வீச்சில் பாத்திரத்தில் இருந்த மொத்த கேழ்வரகும் தரை முழுக்க பரவியது. அவ்வளவுதான், முடிச்சிட்டேன் என்றான். மாதவா, இன்னும் முடியல. இப்ப திரும்ப உனக்கு 1 மணி நேரம் அவகாசம். கீழே கொட்டின எல்லா கேழ்வரகையும் எடுத்து இந்த பாத்திரத்துல நிரப்பணும். ஆனா ஒரு நிபந்தனை, எதையும் பயன்படுத்தி வாரவோ கூட்டி எடுக்கவோ கூடாது. ஒவ்வொரு கேழ்வரகா எடுத்துதான் போடணும் என்றாள். எப்படி ஆச்சி முடியும் என்றான் மாதவன். சொல்றத செய்யறேன்னு சொல்லியிருக்க என்றாள் பாட்டி. சரி என்று சொல்லிவிட்டு ஒவ்வொன்றாக எடுத்து போட்டான். 10 நிமிடத்திற்குள் முதுகே உடைந்துவிடும் போல் ஆகிவிட்டது. 2 மணி நேரம் ஆகியும் கூடத்தின் ஒரு பகுதியில் இருந்ததை கூட அவனால் எடுக்க முடியவில்லை. அப்ப அங்க வந்த பாட்டி, இப்படிதான் மாதவா, உன்னை பரப்புறது ரொம்ப சுலபம், ஆனா அத பழைய நிலைமைக்கு மீட்டு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். எதையும் ஊதி ஊதி பெருசாக்கி மத்தவங்களுக்கு தொல்லை தரக்கூடாது. அதோட பின்விளைவையும் கவனத்துல வச்சுக்கணும். என்ன நான் சொல்றது புரியுதா என்றாள் பாட்டி. அவனும் புரிந்து கொண்டு தலையசைத்தான். அத்தை சொன்ன கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.